ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 74வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தியை படைக்கலம் ஏந்திய பாவை என புகழ்ந்து பாடுகிறார். இதோ அந்த பாடல். இருந்த இச்சக்தி இரு நாலு கையில் பரந்த இப்பூங்கிளி பாசம் மழுவாள் கரந்திடும் கேடகம் வில்லம்பு கொண்டங்கு உறந்து அங்கு இருந்தவள் கூத்து உகந்தாளே. இருந்த இச்சக்தி இருநாள் கைகளில் அருளை செய்ய இருக்கின்ற அன்னை பராசக்தி தன் எட்டு கரங்களிலும், இருநாலு என்றால் எட்டு கரங்களில், பரந்த இப்பூங்கிளி பாசம் மழுவாள், பரந்த பூ என்றால் மலர்ந்த பூ, அவளுடைய கைகளில் மலர்ந்த பூ, கிளி, கயிறு, அதாவது பாசம் என்றால் கயிறு, தோட்டி அதாவது மழு என்றால் தோட்டி, அதனோடு வாள், இவையோடு கரந்திடும் கேடயம் வில்லம்பு கொண்டங்கு, கரந்திடும் என்றால் தடுப்பதற்கு உதவியாக இருக்கின்ற கேடயம், வில், அம்பு ஆகியவற்றை தாங்கி இருக்கிறாளாம். அவளுடைய எட்டு கரங்களிலும் மலர்ந்த பூ, கிளி, கயிறு, தோட்டி, கேடயம், வில், அம்பு இவற்றை தாங்கியிருக்கிறாள். உறந்தங்கு இருந்தவள் கூத்து உகந்தாளே. அவள் கூத்தை விரும்பியவள் போல ஆரவாரமிட்டு காட்சி தருபவளாக இருக்கின்றாள் என்று அன்னை பராசக்தியை படைக்கலம் ஏந்திய பாவை என புகழ்ந்து பாடுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் இருந்த இச்சத்தி இரு நாலு கையில் பரந்த இப்பூங்கிளி பாசம் மழுவாள் கரந்திடும் கேடயம் வில்லம்பு கொண்டங்கு உறந்தங்கு இருந்தவள் கூத்து புகந்தாளே. அன்னை பராசக்தி தன் எட்டு கரங்களிலும் பூ, கிளி, கயிறு, தோட்டி, கேடயம், வில், அம்பு ஆகியவற்றை தாங்கி அம்பலத்தில் நடமாடும் கூத்தை விரும்பியவர் போல ஆரவாரமிட்டு காட்சி தருபவர்களாக இருக்கிறாள் என அன்னை பராசக்தி படைக்கலம் ஏந்திய பாவை என புகழ்ந்து பாடுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.